அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞான பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மௌனத்தை கொண்டு அறிவை கொண்டு ஞானத்தை அடைய முடியும். அது எப்படி என்பதை குறித்து திருமூலர் சொல்லக்கூடிய கருத்துக்களை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். நம அது ஆசனம் ஆன பசுவே, சிவம் அது சித்தி சிவமாம் பதியே, நம அற ஆதி நாடுவது அன்றாம், சிவமாகும் மாமோனம் சேர்தல் மெய்வீடே. மோனம் சேர்ந்தால் மெய்வீடு சித்திக்கும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். மோனம் என்றால் என்ன? மௌனம். மௌனம் என்றால் என்ன? மனம் அசைவற்று நிற்பது. மனம் அசைவற்று எப்போது நிற்கும்? சந்திரகளை சூரியகளை ஒன்றாக இணைத்து அண்ணாக்கு பாதை வழியாக வாசியை செலுத்தி சுழுமுனை கதவத்தை திறந்தால் மனம் ஒடுக்கம் பெறும். அப்படி மனம் ஒடுக்கம் பெறக்கூடிய அந்த நிலைக்கு மோனம் அல்லது மௌனம் என்று பெயர். அந்த மௌனத்திலே சேர்ந்துவிட்டால் நீங்கள் மெய்வீடாக இருக்கக்கூடிய உண்மையாகிய சரசாகிய ஆகாயத்திலே ஜீவனுடைய சன்னிதானத்துக்கு சென்று சேர முடியும். அதாவது கைலாயபதிக்கு சென்று சேர முடியும். இது அடைய வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? நம, அதாவது ந என்கிற நிலம், மா என்கிற நீர், இந்த இரண்டையும் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மானுட உடல் என்பது முறையான ஆசன பயிற்சியின் மூலமாக இதை அடைய முடியும். ஆசனம் என்பது அசையாமல் அமைந்திருக்கக்கூடிய தோற்றத்தை குறிக்கிறது. அந்த அசையாமல் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனத்தின் மூலமாக முதுகுத்தண்டை நேராக வைத்து நாம் அமர வேண்டும். அப்படி அமரும் போது பசு என்று இங்கே குறிக்கப்படக்கூடிய மனம் என்பது முறையாக சிவத்தை நாடி சென்று சித்தியை பெறும். அதாவது மனம் அடங்க வேண்டும் என்றால் உடல் அசையாமல் அமர்ந்திருக்க வேண்டும். இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக பார்க்கலாம். இது பெரியவர்கள் மகான்கள் சொன்னதுதான். ஒரு பெரிய அகலமான வாயகன்ற பாத்திரத்திலே தழும்ப தழும்ப தண்ணீரை ஊற்றி வையுங்கள். அந்த பாத்திரம் அசையாமல் அப்படியே சிறிது நேரத்திற்கு இருக்கட்டும். அதன் பிறகு சென்று தண்ணீரின் மேற்பரப்பிலே உற்று பார்க்கும் போது உங்கள் முகம் அங்கே தெளிவாக தெரியும். இப்போது அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய பாத்திரத்தின் தண்ணியை அலம்பி விடுங்கள். அதை அசையும்படியாக சுழற்றி விடுங்கள். இப்போது சென்று பாருங்கள், உங்களுடைய முகம் அங்கே தெரியுமா என்றால் தெரியாது. கோடு கோடாக அலையலையாக தெரியும். முழுமையான தெளிவான காட்சி கிடைக்காது. அப்போது அசையாமல் இருக்கக்கூடிய நீர் நிரம்பிய பாத்திரத்திலே முகம் தெரிவதைப் போல மௌனம் என்ற நிலையிலே அசையாமல் இருக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு சிவத்தின் காட்சி கிடைக்கும். இதை அடைய வேண்டும் என்றால் உங்களுடைய உடல் அசையாமல் ஆடாமல் ஒரு குறிப்பிட்ட ஆசனத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். முதுகுத்தண்டு வளையாமல் கண்கள் மேலே நோக்கியபடியாக முறையாக வாசியிலே மனத்தை செலுத்தி எவர் ஒருவர் மௌனம் என்று அழைக்கப்பட்ட மனம் அசையாத நிலையை பெறுகிறாரோ அவர் மெய்வீடு என்று அழைக்கப்பட்ட முத்தி மோட்சத்தை சந்திப்பது நிச்சயம் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார்.
தெளி வரு நாளில் சிவ அமுது ஊறும், ஒளி வரு நாளில் ஓர் எட்டில் உகழும், ஒளிவரும் அப்பதத்து ஓர் இரண்டாகில் வெளிதரு நாதன் வெளியாய் இருந்தே. தெளிவு என்பது வரும்போதுதான் சிவ அமுது என்பது கிடைக்கும். தெளிவு என்றால் என்ன? எதிலே தெளிவு வர வேண்டும்? புலன்கள் சார்ந்திருக்கக்கூடிய இந்த உலகம் என்பது மாயை என்கிற தெளிவு ஏற்பட வேண்டும். அந்த தெளிவு என்பது ஏற்பட ஏற்பட கர்மவினைகள் நம்மை விட்டு நீங்கி போகும். அந்த கர்மவினைகள் நீங்கி போய் மௌனம் என்பது ஏற்பட்டு சுழுமுனை வழியாக மனம் ஜீவனை நோக்கி பயணப்பட்டு ஜீவனோடு கலந்து விட்டால் அங்கே அமுதம் என்பது சுரந்து இறங்கி வரும். அமுதம் என்பது சுரக்க வேண்டும் என்றால் மனம் உறுதியாக மௌனமாக மாறியாக வேண்டும், அதாவது அசைவற்று மாறியாக வேண்டும். அப்படி தெளிவு என்பது ஏற்பட்டு மனம் சிவத்தை சென்று சேர பயணிக்கும் போது ஒளி வரும், அதாவது பிரகாசம் தோன்றும். இந்த பிரகாசம் என்பது எட்டு என்று அழைக்கப்பட்ட ஒன்றால் நிகழும். எட்டு என்று சொல்லப்பட்டது சந்திரகலை. ஓர் எட்டால் இது நிகழும். சந்திரகலையை முறையாக சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி சூரியகலையை அதனோடு இணைந்து விடும்படியாக செய்துவிட்டால் அப்போது பிரகாசம் ஏற்படும், உங்கள் மனத்திற்கு தெளிவு ஏற்படும், ஞானம் ஏற்படும். இவையெல்லாம் ஏற்பட்டு விட்டால் ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாகவே உங்களுக்கு இதனுடைய முழுமையான அனுபவம் கிடைத்துவிடும். இந்த ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனிலே சேர்க்கக்கூடிய இந்த பயிற்சியை இடைவிடாது செய்து கொண்டிருக்கும் போது இந்த வெளியை, அதாவது இந்த ஞானத்தின் தெளிவை தரக்கூடிய நாதன் என்பவன், அதாவது ஜீவன் என்பது வெளிப்படையாக உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். சிவதத்துவம் பொறிபட ஆரம்பிக்கும். இதைத்தான் எத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். நவகுண்டம் ஆனவை நான் உரை செய்யின் நவகுண்டத்து உள் எழு நற்தீபம் தானும் நவகுண்டத்து உள் எழு நன்மைகள் எல்லாம் நவகுண்டம் ஆனவை நான் உரைப்பேனே. ஒன்பது குண்டங்கள். இந்த ஒன்பது குண்டங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒன்பது குண்டங்களை எல்லாம் கடந்து விட்டால் நல்ல தீபத்தை ஏற்றி முழுமையான வாசியை நீங்கள் செய்துவிட முடியும். குண்டம் என்பது எது? அக்னி குண்டம், யோக குண்டம், யாக குண்டம் என்றெல்லாம் கூட சொல்லப்படும். குண்டம் என்பது நமசிவய என்கிற ஐந்து எழுத்துக்களை குறிக்கக்கூடிய வடிவங்களோடு ஒத்துப்போகிறது. சதுர வடிவம், பிறை வடிவம், முக்கோண வடிவம், வட்ட வடிவம், நட்சத்திர வடிவம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஐந்து வகையான வடிவங்களிலே குண்டங்கள் அமைக்கப்படுகின்றன. இந்த குண்டங்களிலே இருந்து நெருப்பு மூட்டி சமித்துக்களை போட்டு எரித்து யாகம் என்பது செய்யப்படுகிறது. இப்படிப்பட்ட குண்டங்கள் வெளியிலே அமைக்க வேண்டுமா? இல்லை, அது உள்ளேயே இருக்கிறது. ஒன்பது குண்டங்கள் இருக்கின்றன. ஒன்றல்ல, இரண்டல்ல, ஒன்பது குண்டங்கள். இந்த ஒன்பது குண்டங்கள் எவை?
ஒன்பது வாசல்கள். இந்த ஒன்பது வாசல்களும் கண்கள் இரண்டு, காதுகள் இரண்டு, நாசியிலே இரண்டு, வாயிலே ஒன்று, அண்ணாக்கின் பின்புறம் இரண்டு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஒன்பது துளைகள். இந்த ஒன்பது துளைகள் வழியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தி அந்த ஒன்பது வாசல்களையே ஒன்பது குண்டங்களாக மாற்றி யாகத்தை நிகழ்த்திவிட்டால் அதன் பிறகு ஜீவஜோதியின் பிரகாசத்தை கண்டுவிட முடியும். அதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு உள்ளே இருந்து பலவிதமான நன்மைகள் கிடக்க ஆரம்பிக்கும். அந்த நன்மைகளுக்கான பயன் என்ன என்பதை பற்றியெல்லாம் நான் தெளிவாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அதாவது புலன்கள் வழியாக நவதுவாரங்கள் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தடுத்து நிறுத்தி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய இந்த நான்கையும் சுழுமுனை மையத்திலே நிறுத்தினால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அந்த நன்மை என்பது ஜீவஜோதியின் பிரகாசத்தை தரிசிப்பது என்று திருமூலர் இங்கே தெளிவாக குறிப்பிடுகிறார். உரைத்திடும் குண்டத்தின் உள்ளே முக்காலும் நகைத்து எழ நாற்கோண நன்மைகள் ஐந்தும் பகைத்திடும் முப்புறம் பார் அங்கியோடே மிகைத்திடு குண்டங்கள் மேல் அறியோமே. இந்த ஒன்பது வாசல்கள் ஒன்பது குண்டங்களாக மாறி நீங்கள் யாகத்தை நிகழ்த்த வேண்டும். அப்படி செய்யும் போது நாற்கோணம் என்று அழைக்கப்பட்ட நான்கு விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நான்கு விதமான நன்மைகள் என்ன? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கும் ஒன்றோடு ஒன்றாக கலந்து ஏதுமில்லாத ஆகிவிடக்கூடிய நிலை, ஐந்தாவதான ஒரு நிலை ஏற்படும். அதாவது இந்த நான்கும் ஒன்றாக இணைந்து விட்டதல்லவா, அதை ஒன்றாக கொண்டு மொத்தம் ஐந்து என்பதாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த ஐந்து என்பது எது? பஞ்சபூதங்கள். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கும் ஒன்றாக சேர்ந்து விட்டால் பஞ்சபூதங்கள் ஒன்றாகிவிடும் என்பது இதன் பொருளாகிறது. இதை செய்துவிட்டால் முப்புறத்தை நெருப்பு மூட்டி நாம் எரித்துவிட முடியும். முப்புறம் என்பது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும். அது மட்டுமல்ல, ஆணவம், கன்மம், மாயை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்றையும் அங்கே நாம் எரித்துவிட முடியும். இவற்றை எரிக்கக்கூடிய அந்த இடத்திற்குத்தான் குண்டங்கள் என்று பெயர். அதாவது யாக குண்டங்கள். அதாவது ஒன்பது வாசல்கள் வழியாக சலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்திய போது அந்த இடத்திலே ஆணவம், கன்மம், மாயை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்றையும் சமித்துக்களாக போட்டு எரித்து அதன் வழியாக உள்ளிலே பிரகாசத்தை ஏற்படுத்தி சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனுடைய பிரகாசத்தை அறிந்துவிட முடியும். இதை செய்வதற்கு வாசி ஒன்றுதான் வழி என்பதுதான் இப்பாடல்களின் திரண்ட கருத்தாகிறது. மேல் அறிந்து உள்ளே வெளி செய்த அப்பொருள் கால் அறிந்து உள்ளே கருத்து உற்ற செஞ்சுடர் பார் அறிந்து அண்டம் சிறகு அற நின்றது நான் அறிந்து உள்ளே நாடிக்கொண்டேனே. உள்ளே நான் நாடியதால் அறிந்து கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். எவர் ஒருவர் தேடுகிறாரோ அவருக்குத்தான் தேடிய பொருள் கிடைக்கும். நான் ஒரு பொருளை தொலைத்து விட்டேன் என்று தேடாமல் அமைதியாக ஒருவன் இருந்துவிட்டால் அந்த பொருள் அவனுக்கு கிடைக்காது.
அறியாமை காரணமாக, கர்மவினைகள் காரணமாக ஜீவன் என்று அழைக்கப்பட்ட சிவனோடு நமக்கு இருந்த தொடர்பை நாம் இழந்து விட்டோம், தொலைத்து விட்டோம். தொலைத்து விட்டதை தேடி நாடி கண்டறிய வேண்டும். அது எங்கே இருக்கிறது? மேலே இருக்கிறது. மேலே இருக்கக்கூடிய வெளியாகி ஆகாய வெளியிலே இருக்கிறது அந்த பொருள். அந்த பொருளை நாம் அடைய வேண்டும் என்றால் கால் அறிந்து பயணிக்க வேண்டும். கால் என்பது சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட வாசியின் கால்கள். அந்த வாசியின் கால்கள் எவை என்பதை அறிந்து அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் உள்ளே மறைந்திருக்கக்கூடிய வெட்டவெளியாகிய ஆகாயத்திலே மறைந்திருக்கக்கூடிய பராபரம் என்கிற ஜீவன் என்கிற அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அது கருத்துற்ற செஞ்சுடர். அதாவது நீங்கள் தொடர்ச்சியாக மனதை கொண்டு ஆராய்ந்து பார்த்ததின் காரணமாக ஏற்பட்ட செஞ்சுடர். எதற்காக இங்கே செஞ்சுடர் என்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும்? சாதாரணமாக சுடர் என்று பார்க்கும்போது ஆரஞ்சு, நீலம், சிவப்பு என்று அழைக்கப்பட்ட பலவிதமான நிறங்கள் கலந்ததாக இருக்கும். தூய நெருப்பு என்பது செஞ்சுடராக ஒரே ஒரு சிவப்பு நிறம் மட்டுமே இருக்கும். அப்படிப்பட்ட செஞ்சுடர் என்று இங்கே சொல்லியிருப்பதன் காரணம் ஜீவன் எந்த விதமான கலப்பம் இல்லாத சுடர் என்பதை சொல்லுவதற்காகவே. இதை தெரிந்து கொண்டு விட்டால் இந்த அண்டம் என்பது சிறகற்றதாக மாறிவிடும். அண்டம் என்பது நாம் காணக்கூடிய இந்த உலகாகிறது. இந்த காணக்கூடிய உலகை மனம் என்கிற சிறகின் உதவியோடு நாம் பறந்து சென்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போது மனம் என்கிற சிறகு இல்லாது போகும்போது அண்டம் என்பது அவசியமற்ற ஒன்றாக மாறி போகிறது. இவற்றை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நமக்குள்ளே நாடி தேடி அறிந்து ஆன்மாவோடு ஆன்மாவாக கலந்து பராபரத்தோடு பராபரமாக கலந்து யோக சித்தியை பெற முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நம் அனைவருக்கும் சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.